அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்து. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, சுவனத்திலே இருக்கக்கூடிய ஒவ்வொரு ஆண்களுக்குமே அல்லாஹு மனைவியை ஏற்படுத்துகின்றான். அந்த மனைவி எப்படியாப்பட்டவர்களாக இருப்பார்கள் என்பதை அல்லாஹ் சொல்லி காட்டும் போது, வலஹும் ஃபீஹா அஸ்வாஜு முத்தஹரத்துன், அந்த சொர்க்கத்திலே தூய்மையான மனைவிமார்கள் இருக்கிறார்கள். யாருக்கு? சொர்க்கத்தில் உள்ள ஆண்களுக்கு. வஹும் ஃபீஹா ஹாலிதோன், அந்த தூய்மையான மனைவிமார்களுடன் அந்த சொர்க்கத்திலே நிரந்தரமாக இருப்பார்கள் என்பதாக அல்லாஹ் சொர்க்கத்தில் வாழக்கூடிய ஆண்களுக்கு இப்படி ஒரு சுப செய்தியை சொல்லி காட்டுகிறான். தூய்மையான மனைவி என்பதாக அல்லாஹ் எந்த அர்த்தத்தில் சொல்கிறான் என்பதாக பார்த்தோம் என்பதாக சொன்னால், அல்லாஹ் அதற்கு குர்ஆனிலே நமக்கு விளக்கம் தருகின்றான். மாதவிடாய் பெண்களிடத்திலே மாதவிடாய் நேரத்திலே கணவன்மார்கள் என்ன செய்யக்கூடாதாம்? அந்த பெண்ணிடத்திலே நெருங்கக்கூடாதாம். அல்லாஹ் குர்ஆனில் இதை சட்டமாக சொல்லி காட்டுகின்றான். வலா தக்ரபு ஹுன்ன ஹத்தா யத்துஹுர்ன, மாதவிடாய் ஏற்படக்கூடிய பெண்களிடத்திலே செல்லாதீர்கள். எதுவரைக்கும் என்பதாக சொன்னால் ஹத்தா யத்துஹுர்ன, அவர்கள் அந்த மாதவிடாயை விட்டும் தூய்மை அடையும் வரைக்கும் என்பதாக அல்லாஹ் மாதவிடாய் நின்றதற்கு பிறகுதான் அவர்கள் தூய்மை அடைகிறார்கள் என்பதாக ஒரு அர்த்தத்திலே சொல்கிறான். அப்போ மாதவிடாயை தான் நல்லா சொல்லி காட்டுகிறான். மாதவிடாய் நின்ற உடனே அந்த பெண்கள் தூய்மை அடைந்து விடுகிறார்கள். அது வரைக்கும் ஆண்களாக இருக்கக்கூடியவர்கள் தன்னுடைய மனைவியிடத்திலே செல்ல வேண்டாம் என்பதாக அல்லாஹ் குர்ஆனிலே ஒரு சட்டமாக சொல்லி காட்டுகிறான். அடுத்து என்ன அர்த்தத்திலே சொல்லி காட்டுகிறான்? அவர்கள் தூய்மையான மனைவிமார்களாக இருக்கிறார்கள் என்பதாக குர்ஆனில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான் பாருங்கள். லம் யத்மிஸ்ஹுன்ன இன்சுன், அந்த சுவனத்தில் இருக்கக்கூடிய அந்த ஹூர்லின் பெண்களை எந்த ஆணுமே தொட்டதில்லை. கபலஹும் வலா ஜான், எந்த ஜின்னும் தொட்டதில்லை. ஜின் என்று சொன்னால் அல்லாஹ் நெருப்பால் படைத்திருக்கிறான் அல்லவா, அந்த ஜின் இனமும் அந்த ஹோர்லின் பெண்களை, சொர்க்கத்தில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு ஹோர்லின் பெண்கள் என்பதாக பெயர். அந்த ஹோர்லின் பெண்களை தான் அல்லாஹ் என்ன செய்கிறான்? ஆண்களுக்கு ஜோடியாக மனைவியாக ஏற்படுத்துகின்றான். அப்ப தூய்மையான மனைவியாக அவர்கள் இருக்கிறார்கள் என்பதாக எந்த அர்த்தத்தில் சொல்கிறான்? இரண்டு அர்த்தத்திலே. ஒன்று, அவர்களை யாருமே தொடவில்லை என்ற அர்த்தத்தில் சொல்கிறான். இன்னொன்று, மாதவிடாய் கூட அவர்களுக்கு ஏற்படாது என்ற ஒரு அர்த்தத்திலே சொல்கிறான். ஏனென்றால் அல்லாஹ் குர்ஆனிலே இவ்வாறு தானே சொல்கிறான், மாதவிடாய் ஏற்படக்கூடிய பெண்களிடத்திலே நெருங்க வேண்டாம், எதுவரைக்கும்? ஹத்தா எத்துஹுர்ன, அவர்கள் அந்த மாதவிடாயிலிருந்து தூய்மை அடையும் வரைக்கும். அப்போ மாதவிடாய் ஏற்படக்கூடிய அந்த பெண்கள் தூய்மையானவர்கள் இல்லை. அப்போ சுவனத்தில் உள்ள அந்த ஆண்களுக்காக ஜோடியாக சேர்த்து வைக்கின்றானே அல்லாஹ், அந்த துணைவிமார்களுக்கு மாதவிடாய் வராது, அவர்கள் அதை விட்டும் தூய்மைப்படுத்தப்பட்டவர்கள் என்பதாக அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லி காட்டுகின்றான். ஆக ஆண்களுக்கு இப்படி ஒரு மிகப்பெரிய ஒரு அருட்கொடையை அல்லாஹ் கொடுக்கின்றான் என்பதை அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லி காட்டுகிறான். ஆக ஒவ்வொரு முஸ்லிமான ஆண்களுக்கும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த ஹோரின் பெண்களை திருமணம் முடித்து வைப்பானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.